அனைவருக்கும் வணக்கம். மக்கள் தினசரி சைக்கிளிலும் பஸ்ஸிலும் ரயிலிலும் பயணித்து கொண்டிருக்கிறோம். இவைகளை கண்டுபிடித்தவர் யார் என்று நினைத்து பார்ப்போமா? தெரியுமா? தெரிந்து கொள்வோம் வாருங்கள். விமானம் ரைட் சகோதரர்கள், ரயில் Stephenson, motor Henry Ford, radio Marconi, மின்சாரம் Benjamin Franklin, camera Thomas Wood. Cinema என்ற பொழுதுபோக்கை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? Thomas Alva Edison. கடிகாரம் பீட்டர் எல், பவுண்டன் பேனா Waterman, tyre Dunlop, telephone Alexander Graham Bell, தைய மிஷின் தின்மாயிர், டைப்ரைட்டர் சோபாஸ், கை துப்பாக்கி Colt, cycle Hercules, bus Carl Benz, car Carl Benz. இவைகளை கண்டுபிடித்தவர்களை நினைவு கூறுவோம். இவைகள் அனைத்தும் England, America, Italy, Germany, France போன்ற நாடுகளின் கண்டுபிடிப்பாகும். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.